ஒரு மலை கிராமத்துல அடுத்தடுத்து காணாம போற சிறுவர்கள் கடத்தப்பட்டாங்களா இல்ல ஏதாவது அமானுஷ்ய சக்தியுடைய வேலையா? வாங்க கதையில பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அமைந்திருந்தது வீரபாண்டி மலையூர் என்ற சிறிய கிராமம். பசுமை சூழ்ந்த பாறைகள், மங்கலான மலை, மெல்ல ஓடும் ஓடைகள் அனைத்தும் அழகாக இருந்தன. ஆனா கடந்த ஆறு மாதங்களா அந்த அழகை மறைத்தது ஒரு பயம். பத்து வயதுக்கு குறைவான குழந்தைகள் ஒருவர் பின் ஒருவராக காணாம போயிருந்தாங்க. முதல் முறையா பள்ளிக்கு சென்றிருந்த மீனா திரும்பி வரவே இல்லை. அடுத்து மறுபடியும் ரெண்டு குழந்தைங்க. கிராம மக்கள் முதலில் இதை சாதாரண கடத்தல் தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா மூணாவதா ஒரு சிறுமி மாயமானதும் எல்லாரும் பயந்தாங்க. சிலர் சொன்னாங்க, பழைய கோயிலில் அடக்கம் செய்யப்படாத ஆவி ஒண்ணு தியாகம் கேட்குதுன்னு. இன்னும் சில பேர் ஏதோ நரபலிக்காக குழந்தைகளை கடத்துறாங்கன்னு சொன்னாங்க. போலீஸுக்கும் தகவல் சொல்லியாச்சு. போலீசுடைய விசாரணையில எதுவுமே கண்டுபிடிக்கப்படல, எந்த அடையாளமுமே தெரியல. இது ஏதாவது அமானுஷ்ய சக்தி சம்பந்தப்பட்டதா இல்ல யாராவது மனிதன் செய்யும் வேலைதானா? எந்த முடிவுமே போலீஸால பண்ண முடியல. மூணு நாள் கழிச்சு கிராம தலைவரும் மக்களும் சேர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட முறையிட போனாங்க. சார், எங்க பிள்ளைங்களை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு போராட்டத்துல ஈடுபட்டாங்க. போலீஸால தொடர முடியாத வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. அடுத்த வாரமே சிபிஐ அதிகாரி ஆகாஷ் கிராமத்திற்கு வந்தார். நல்ல உயரமானவர், அமைதியான குரல் கொண்டவர், கண்களில் ஒரு விதமான தீர்க்கமான உறுதி. ஒவ்வொரு வீட்டிலும் விசாரணையை ஆரம்பித்தார். காணாமல் போன குழந்தைகளின் தாய்மார்கள் கண்ணீரோடு தங்களது குழந்தைகளை கண்டுபிடித்து தருமாறு கேட்டுக்கிட்டாங்க. மற்றவங்களும் தங்களுடைய குழந்தைகளும் கடத்தப்படுவாங்களோங்கிற பயத்தோடவே குழந்தைங்களை பிரிஞ்சு எங்கேயும் ஒரு நிமிஷம் கூட போறதில்ல. குழந்தைகளும் மன அளவுல பாதிக்கப்பட்டிருந்தாங்க. எல்லாருமே இவ்வளவுக்கும் தினக்கூலிங்க. தினமும் வேலைக்கு போனா மட்டுமே மூணு வேளை சாப்பாடு கிடைக்கும். ஆனா இந்த கேஸ்ல எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, புதுசா ஒரு வெள்ளை கலர் ஜீப் ஒரு மாசமா அந்த கிராமத்து வழியா போயிருக்குது. வன அலுவலர்கள் அடிக்கடி வந்து போற இடம்தான், அதனால யாரும் கண்டுக்கவே இல்லை. ஆனா இந்த குழந்தைகள் காணாம போனதுக்கு அப்புறம் வன அலுவலர்கள்ல ஒருவரை விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அது அவங்க வந்த வாகனமே கிடையாது. அப்போ அதுல வந்தது யாரு? அதுக்கும் இந்த கடத்தலுக்கும் சம்பந்தம் இருக்கா?
ஆகாஷ் அந்த ஜீப்பின் தடயத்தை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாரு. தன்னுடைய குழுவுடன் வேலையும் தொடங்கினாரு. அந்த நாள் மாலை பொழுதுல கிராம மக்களை சந்திச்சு அந்த வெள்ளை கலர் ஜீப்புக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கிற மாதிரி தெரியலன்னு சொன்னாரு. நாம வேற வழியில விசாரிப்போம்னு பொய்யான வார்த்தைகளை சொல்லிட்டு நகர்ந்தாரு. ஏன்னா இவ்வளவு பழமையான கிராமம், அதுவும் சொந்தம் பந்தம்னு எல்லாம் ஒன்னா இருக்கிற இடத்துல குழந்தைகளை கடத்துறாங்கன்னா யாரோ ஒருவர் இங்கிருந்து உதவணும், அவனை முதல்ல கண்டுபிடிக்கணும்னு ஆகாஷ் தன்னுடைய குழுவிற்கு கட்டளையிட்டார். அதோடு கிராம மக்கள் யாருக்கும் தெரியாமல் அந்த கிராமத்தை சுத்திலும் கேமரா அமைக்கும் பணியையும் தொடங்கினாங்க. மூணு நாள் வரைக்கும் எந்த தடயமும் சிக்கவே இல்லை. ஆனா நாலாவது நாள் இரவு மணி ஒன்னு முப்பது அந்த வெள்ளை கலர் ஜீப்ல வந்த ஒருத்தன் ஒரு மரத்தடியில இன்னொருத்தன் கூட பேசிட்டு இருக்கான். நாளைக்கு விடியற்காலம் மூணு மணிக்கு வேலையை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு வேகமா கிளம்பிட்டான். அந்த இரவு முழுவதும் மழை பெஞ்சுது. சிபிஐ குழு வெள்ளை ஜீப்பை கண்டுபிடிச்சு பின்தொடர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஜீப்பா மலை உச்சியில இருக்கிற ஒரு பழைய மடத்துக்கு பக்கத்துல சிபிஐ குழு கண்டுபிடிக்குது. அந்த மடம் பல வருடங்களாக பயன்படுத்தப்படாதது. கதவுகள் எல்லாம் பழுதடைஞ்சு இருந்தது. ஆனா உள்ள விளக்கு எரியுது. ஆகாஷ் தன் குழுவை எச்சரிக்கை செஞ்சாரு. இப்ப நாம இருக்கிறது அவங்க இடத்துல, உள்ள எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு நாம யாருக்கும் தெரியாது. நம்ம ஒவ்வொருவருடைய அசைவும் கவனமா இருக்கணும்னு சொன்னாரு. சிபிஐ குழு கதவின் பக்கம் வந்து சேர்ந்துச்சு. கதவு உடைக்கப்பட்டது. உள்ள ஒரு சிறுமி கை வாயெல்லாம் கட்டப்பட்டு கிடந்தா. பக்கத்துல நாலு பேர் நின்னுட்டு இருந்தாங்க. அதுல ஒருத்தன் மட்டும் வெள்ளை சட்டை போட்டிருந்தான். அங்கிருந்து எல்லாருக்குமே ஆகாஷ் யாருன்னு அடையாளம் தெரிஞ்சது. உடனே தப்பியோட முயற்சி செஞ்சாங்க. ஆகாஷினுடைய துப்பாக்கி கொண்ட கால்ல பாஞ்சு ஒருவன் மட்டும் கீழே விழறான். மத்தவங்க எல்லாரும் தப்பி ஓடிட்டாங்க. கீழே விழுந்தவனை பிடிச்சு விசாரிக்க ஆரம்பிச்சாரு ஆகாஷ். அதுக்குள்ள குழுவுல இருந்தவங்க அந்த சிறுமியை காப்பாத்தி கிராமத்துக்குள்ளார கொண்டு சேர்த்துறாங்க. ஆகாஷிடம் மாட்டியவன் பேரு மாரியப்பன். அந்த ஊர்க்காரங்களுக்கு ரொம்ப நாளாகவே பழக்கப்பட்டவன் தான். ஏதாவது கூலிக்கு வேலை வாங்கி கொடுக்கறேன்னு ஊருக்குள்ள வந்தவன் இந்த ஊராவே ஆயிட்டான். அந்த ஊர்க்காரங்களும் வயிற்று பொழப்புக்கு வழி சொல்றவன்னு அவன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தாங்க. இவன் தான் ஊர்ல நடக்கிறத இவ்வளவு நாளா நோட்டமிட்டவன். ஆகாஷ் தனது கிடுக்குப்பிடி விசாரணைய ஆரம்பிச்சாரு. மாரியப்பனும் வழிக்கு வந்தான். சார், நாங்க கடத்தின இந்த குழந்தைகளை எல்லாம் உடனே அதிகாலையிலேயே வித்துடுவோம். ஊருக்குள்ள எந்த தடயமும் இல்லாம பாத்துக்குவோம். இரவு நேரத்துல காட்டு யானைகள் நடமாடுற வழியா போயிடுவோம். அங்க ஆள் நடமாட்டமே இருக்காது சார். இன்னைக்கு பேஞ்ச மழையில அந்த வழியா காட்டாத்து வெள்ளம் வந்துடுச்சு சார். அதான் ரோடு வழியா வந்து மாட்டிக்கிட்டோம்.
மேலும் பல மணி நேர விசாரணைக்கு பிறகு அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளிவந்தன. குழந்தைகள் உடல் உறுப்புகளுக்காக கடத்தப்பட்டாங்க. அது ஒரு மனித வியாபாரம். மாரியப்பன் தொடர்ந்தான். இதுக்கு தலைவன் டாக்டர் தயாளன் சார். அவன்தான் எல்லாத்தையும் நடத்துறான். இந்த கிராமத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள். அவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை ஒளிஞ்சிருந்தது. டாக்டர் தயாளன் பெயரை கேட்டதுமே ஆகாஷுக்கு எங்கேயோ கேட்ட பெயரா தோணுச்சு. பழைய சிபிஐ ஃபைல்ஸ் எல்லாம் தேடி பார்த்தாரு. அஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி மும்பையில் நடந்த குழந்தை கடத்தல் வழக்கு. அதே பேர் டாக்டர் தயாளன், மருத்துவ ஆலோசகர். ஆனா நிழலில் மனித வியாபாரி. அந்த வழக்கில் அவர் குற்றம் சாட்டப்பட்டிருந்தாலும் எந்த ஆதாரமும் நிரூபிக்கப்பட முடியவில்லை. அந்த வழக்கு இன்னும் முடிக்கப்படவே இல்லை. முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு ஆகாஷ் மனதுக்குள்ள நினைச்சிட்டாரு. அதுக்கு மேல மாரியப்பன் கிட்ட இருந்து எந்த தகவலுமே கிடைக்கல. ஏன்னா குழந்தைகளை ஒப்படைக்கிறது வரைக்கும் மட்டுமே மாரியப்பனுடைய வேலை, மத்த அனைத்தும் மீதமுள்ள மூணு பேருடைய வேலை. அவங்க போன்ல பேசுறத வச்சுதான் டாக்டர் தயாளன் பெயரை கண்டுபிடிச்சான் மாரியப்பன். ஆகாஷுக்கு சிக்கல் இன்னும் அதிகமாச்சு. மறுபடியும் கிராமத்தை சுத்தியுள்ள எல்லாத்துக்கிட்டையும் விசாரணைய ஆரம்பிச்சாரு. அங்க ஒரு வயசான பாட்டி ஆடுகளை மேய்ச்சிட்டு மலைக்குள்ள இருந்து வர்றாங்க. இவங்களை ஏன் தொந்தரவு பண்ணணும்னு எதுவும் கேட்காம நடந்து போக ஆரம்பிச்சாரு ஆகாஷ். ஆனா சின்னதா யாராவது கொடுக்கிற தகவல் தான் சில வழக்குகளை முடிச்சிருக்குங்கிற ஞாபகம் ஆகாஷுக்கு வந்தது. பாட்டியின் அருகில் சென்றார் ஆகாஷ். நேரடியாகவே டாக்டர் தயாளன்னு யாராவது பேர் கேட்டிருக்கீங்களா பாட்டின்னு கேட்டார். ஆமா தம்பின்னு பாட்டி சொன்னதை கேட்ட ஆகாஷ் அதிர்ந்து போனார். ஊர்ல யாருக்குமே தெரியாத பேர் பாட்டிக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சது? மேல சொல்லுங்க பாட்டி, எப்படி தெரியும்னு கேட்டாரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊர்ல ஒரு மருத்துவ முகாம் நடந்திருக்குது. அப்ப இந்த பாட்டியும் முழு உடல் பரிசோதனை அங்க பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய ரத்த கொதிப்பு அதிகமா இருந்திருக்குது. டாக்டர் கிட்ட பேசும்போது டாக்டர் கேட்டிருக்காரு, என்ன பாட்டி இந்த வயசுல உங்களுக்கு என்ன கவலைன்னு. ஆனா இந்த பாட்டி அழுதுட்டே சொல்லியிருக்காங்க, இளம் வயதிலேயே என்னுடைய ஒரே மகன் தயாளன் பாம்பு கடிச்சு இறந்துட்டான்னு. அப்ப அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு, என்னுடைய பேரும் தயாளன் தான் பாட்டி, என்னையும் உங்க மகனாட்ட நினைச்சுக்கோங்க, கவலைப்படாதீங்கன்னு சொன்னாரு. அந்த தம்பி வருவாரான்னு இன்னும் நான் பார்த்துட்டே இருக்கேன் ஒவ்வொரு மருத்துவ முகாம்லேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டி நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்பதான் ஆகாசுக்கு எல்லாமே புரிஞ்சுது. படிப்பு வாசமே இல்லாத மலை கிராமங்கள் தான் அந்த குழுவுடைய டார்கெட். ஏன்னா பேய் பிசாசு பயத்தை காமிச்சு அங்கேயே ஒரு ஆள் வச்சு நம்ப வச்சிடலாம். கோர்ட்டு கேஸ்னெல்லாம் அலையறதுக்கு அவங்க கிட்ட காசு பணமே இல்லை. ஒவ்வொரு கிராமத்திலையும் மருத்துவ முகாம் போட்டு மலை பாதைகளை ஆராய்ஞ்சு பார்ப்பாங்க. கடத்துறதுக்கு வழி தெரிஞ்ச உடனே முகாம காலி பண்ணிடுவாங்க.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடங்கள்லயும் பணத்தாசை புடிச்சவன் யாராவது சிக்குவான். அவனை வச்சு கொஞ்ச நாள்ல கடத்தல் வேலையை ஆரம்பிப்பாங்க. இவங்களுடைய எந்த தகவலும் அந்த ஊர்ல இருந்து உதவியவனுக்கு தெரியாமலேயே பாத்துக்குவாங்க. அவன் மாட்டுனாலும் தயாளன் குழு ஒரு முறையும் மாட்டுனதே இல்லை. மலைக்குள்ள பாதைகளை மறைச்சிருக்கலாம்னு நினைச்சார் ஆகாஷ். தேடுதல் வேட்டையை ஆரம்பிச்சார். கிராமத்திற்கு தெற்கே மண்ணாலான சுரங்க வழி. அது பழைய காலங்களில் கோயிலுக்கு செல்ல பயன்படுத்திய பாதை. அந்த வழி இப்போ மூடி இருந்தது. ஆகாஷ் அந்த சுரங்க பாதையை உடைச்சு உள்ளே போனார். ஆகாஷ் நினைத்தது போலவே அது ஒரு சோதனை மையம். அந்த பக்கம் சாமிக்கு நரபலி கொடுக்கிற சம்பவங்கள் நடக்குதுன்னு ஊர்க்காரங்களை நம்ப வச்சு ஏமாத்திட்டு அங்க ஒரு சோதனை மையத்தையே நடத்திட்டு வந்திருக்கான் தயாளன். அங்க சிறிய அறைகள், பழைய மருத்துவ உபகரணங்கள் எல்லாம் கிடைச்சது. அங்கதான் கடத்தப்படுறவங்களுடைய மருத்துவ பரிசோதனையும் நடந்திருக்குது. ஒரு சிறுமியுடைய பெயர் எழுதப்பட்ட மருத்துவ பதிவும் கிடைச்சது. காணாமல் போன சிறுமி மீனா. அந்த சுரங்க வழி நீண்ட பாதையா இருந்துச்சு. அது மலையுடைய மறுபக்கம் வெளிவந்தது. அங்கிருந்துதான் குழந்தைகளை வெளிநாட்டு கும்பலிட்ட வித்திருக்காங்க. பல்வேறு விசாரணைகளுக்கு பின்னாடி காஷ்மீர் பள்ளத்தாக்கு பக்கத்துல இந்த கடத்தல் குழுவுடைய மையம் இயங்குறதுங்கிறத கண்டுபிடித்தாரு ஆகாஷ். தன் சிறப்பு குழுவோட வடக்கு நோக்கி பயணம் தொடங்கினார். வானம் பனி மூடியது. மலை பாதைகள் வெண்மையா இருந்துச்சு. அந்த மையத்தை நெருங்கின போது ஒரு கடையில தேநீர் அருந்த நின்றார். அப்போ அந்த கடையில இருந்த சிறுவன் கிட்ட விசாரிக்கிறாரு, இங்க ஏதாவது பழைய ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா பில்டிங் உபயோகப்படாம இருக்கான்னு. அந்த சிறுவன் சொன்ன செய்தி தான் இந்த வழக்க முழுவதுமா முடிக்க போகுது. சார், அந்த பேய் ஹாஸ்பிட்டல் பக்கம் யார் போனாலும் திரும்ப வரமாட்டாங்க சார், அந்த பக்கம் மட்டும் போயிடாதீங்கன்னு எச்சரித்தான். அங்க இருந்து இரவுல சில குழந்தைகள் அலற சத்தம் எல்லாம் கேக்குதுன்னு சில பேர் பயப்படுறாங்க சார் அப்படின்னு சொன்னதுமே ஆகாஷ் தன் குழுவை அங்கேயே இறக்கிட்டாரு. அந்த மருத்துவமனையின் பக்கம் வந்து சேர்ந்தாங்க. மர்ம நபர்கள் உள்ளே யாருக்கும் தெரியாமல் போவதும் வருவதுமா இருந்தாங்க. இத பத்தி சில பேய் கதைகள் இருக்கிறதுனால மக்கள் யாரும் அங்க வர்றதே இல்லை. மருத்துவமனையை சுத்தி வளைச்சது சிபிஐ குழு. அத உள்ள இருந்தவங்க எப்படியும் மோப்பம் பிடிச்சிட்டாங்க. தப்பி ஓடுறதுக்கு சில பேர் முயற்சி செஞ்சாங்க. ஆகாஷின் துப்பாக்கி குண்டுகள் சீறி பாஞ்சதில் ஐயோ அம்மா என்ற சத்தத்துடன் கீழே விழுந்தாங்க.
உள்ளே சென்ற சிபிஐ குழு மத்தவங்களையும் பிடிச்சாச்சு. அனைத்து குழந்தைகளும் காப்பாற்றப்பட்டாங்க. இந்த கிராமத்திலிருந்து மட்டுமல்ல, இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் குழந்தைகளை கடத்தி வந்திருந்தாங்க. அனைத்து குழந்தைகளும் மீட்கப்பட்டனர். டாக்டர் தயாளனுக்கு எதிரான சாட்சியங்கள் பலப்படுத்தப்பட்டது. வெளிநாடு தப்பிச் சென்றவரை கைது செஞ்சாங்க. ஆகாஷ் நிம்மதி பெருமூச்சு விட்டார். நிழல் இருந்தால் நிஜமும் உண்டு என்பதை நிரூபித்தார். கிராமம் புதிய உயிருடன் எழுந்தது.